ஹலோ நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து அமாவாசை. ஸோ வந்து அதை பற்றின நிறைய பதிவுகள் வந்து நம்மளோட சேனலில் வந்து இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து அதே மாதிரி ஒரு பதிவு தான். இன்றைக்கி அமாவாசையோடு சேர்ந்து நம்மளுக்கு வந்து ஹனுமன் ஜெயந்தியும் வருது. இன்றைக்கி வந்து ஹனுமன் ஜெயந்தி, ஹனுமன் வந்து பிறந்த நாள். ஸோ வந்து நம்ம வந்து இன்றைக்கி ஆறு மணிக்கு மேலே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு ஹனுமன் மலைக்கோலம் போட்டு நீங்கள் வந்து அவர்கிட்ட எதை வேண்டுனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து மறக்காமல் இன்றைக்கி வந்து ஹனுமன் கிட்ட உங்களோட வேண்டுதல்களை வச்சு என்ன வேண்டுதல்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். இன்றைக்கி வந்து ஹனுமன் கிட்ட வந்து நம்ம வந்து கேட்கும்போது கட்டாயமாக அது வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து ஹனுமன் வந்து எல்லாருக்குமே வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு குணம் படைத்தவர், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். லக்ஷ்மணனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, சஞ்சீவி மலையிலேருந்து மூலிகை எடுத்துகிட்டு வரணும்னு சொன்னோன்னே இந்த சஞ்சீவி மலையில் அந்த மூலிகையை கண்டுபிடிக்க கஷ்டப்பட்டு சஞ்சீவி மலையே தூக்கிட்டு வந்து அந்த லக்ஷ்மணனோட உடம்பை வந்து சரி பண்ணவர் தான் ஹனுமன். ஸோ அந்த அளவுக்கு ஒருத்தர் மேலே பாசம் கொண்டவர். நம்மளுக்கு வந்து ஹனுமன் கிட்ட வந்து எந்த வேண்டுதல்களாக இருந்தாலும் இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து கோயிலில் வந்து நூற்றி எட்டு வடை மாலை, அப்புறம் வந்து வெற்றிலை மாலையெல்லாம் சாத்துவாங்க. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் பண்ணணுன்னா நீங்கள் வந்து கோவிலில் போயிட்டு இன்றைக்கி வந்து பண்ணிக்கலாம். இல்லை வீட்டில் கூட நீங்கள் வந்து வெற்றிலை மாலையெல்லாம் கட்டி போடலாம். எத்தனை வெற்றிலை வச்சுனாலும் கட்டலாம். உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான வேண்டுதல்கள் இருந்தாலும், திருமணம் தடைப்பட்டுட்டு இருக்கு, தொழில் தடையாக இருக்குது, குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து இந்த நாளை வந்து நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல செய்தி வந்து கிடைக்கும். ஸோ வந்து ஹனுமன் கிட்ட வந்து உங்களோட வேண்டுதல்களை வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து வைக்கலாம். கண்டிப்பாக என்ன மாதிரி விஷயங்களுக்கு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல என்ன பாசிட்டிவான விஷயங்களுக்கு தான் நம்ம வந்து வைக்கணும். கஷ்டத்தை வந்து நம்ம வந்து சொல்கிறத விட சந்தோஷமான எனக்கு வந்து இது நடக்கணும்னு சொல்லி வந்து கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கான வேண்டுதல்களை வந்து நம்ம வந்து ஹனு ஹனுமன் கிட்ட வந்து கேட்கணுமா. ஒரு சில பேர் வந்து கடன் இருக்குது, கடன் தீரணும் அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்காம நம்ம வந்து நான் அடுத்த நம்ம வாழ்க்கையில வந்து அடுத்த திருப்பத்துக்கு வந்து போகிறது மாதிரி கேட்கணுமா. எனக்கு வந்து இந்த தொழிலில் வந்து நான் வந்து முன்னேற்றமானால் என் குடும்பம் வந்து முன்னேற்றமாக, அப்படி வந்து முன்னேற்றத்திற்கான வேண்டுதல்களாக நம்ம வந்து இன்றைக்கி வந்து வைக்கணுமா. அந்த கோலம் வந்து நம்ம வந்து எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஆறு புள்ளி வச்சு அதில் வந்து ஒரு பாக்ஸ் போட்டு ஸ்ரீராம ஜெயம்னு வந்து எழுதிக்கோங்க. ஸ்ரீராமர் ஹனுமனுக்கு வந்து தலைவர். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஸ்ரீராம ஜெயம் வந்து எழுதுகிறோம். எழுதிட்டு அதுக்கு மேலே அஞ்சு புள்ளி நாலு புள்ளி மூணு ரெண்டு அப்படி ரெட்டை ஒற்றைப்படை புள்ளிகளாக வந்து வைக்கணும். வச்சுட்டு அந்த அனுமன் மலை வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி போட்டு ஒரு வால் மாதிரி போடணும். நான் உங்களுக்கு இப்போ ஒரு பேப்பரில் வந்து வச்சு கா வரைஞ்சி காட்டுறேன். ஸோ வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதில் ஸ்ரீராம ஜெயம்னு எழுத சொல்லிருந்து மேலே வந்து ஒரு கொடி மாதிரி போட்டுக்கோங்க. கீழே வந்து ஒரு இதில் வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெற்றிலை ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் தீபம் வந்து இன்றைக்கி வந்து போட்டுட்டு உங்களோட வேண்டுதல்களை வந்து ஹனுமன் கிட்ட கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும். இது வந்து இன்றைக்கி மாலை ஆறு மணிலேருந்து இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் எப்போனாலும் இதை வந்து நீங்கள் வந்து ஏற்றலாம். என்னங்க அமாவாசை அன்னைக்கு கோலமே போடக்கூடாதுன்னு சொன்னாங்க, நீங்கள் வந்து கோலம் போட சொல்லுங்க. இது வந்து நம்ம வந்து நிலைவாசலுக்கு வெளியே வந்து நம்ம வந்து போட சொல்லலைங்க. இது வந்து நம்ம பூஜை அறையிலையோ இல்லை ஹாலில் கூட போட்டுக்கலாம், இல்லை ஒரு பேப்பரில் கூட நான் இப்போ உங்களுக்கு போட்டு காமிக்கிற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு பேப்பரில் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு கீழே உங்களோட வேண்டுதல்களை எழுதிட்டு உங்கள் பூஜை அறையில் வந்து நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் வந்து போடுங்க. நெய் ஊற்றி போடுங்க, அது நல்ல பலன் கிடைக்கும். ஸோ வந்து பேப்பரில் எழுதுனா இந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லை ஹாலில் நான் பண்ண போகிறேன்னா கோலமாவு வச்சோ எதை வச்சுனாலும் நீங்கள் வந்து கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே வெற்றிலை வைத்து ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் தீபம் போட்டு அதில் வந்து ஒரு பூவும் வச்சு என்ன மாதிரி அலங்காரம் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுதோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உயர்வை தரக்கூடிய விஷயத்துக்காக நம்மளோட வேண்டுதல்கள் இருக்கணும். நம்ம வந்து கீழே போகிறதுக்கான வேண்டுதல்களாக இருக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையிலேருந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வேண்டுதல்களை நம்ம வந்து கேட்கும்போது அது வந்து கட்டாயமாக அடுத்த அமாவாசை இதுக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து நிறைவேறும் அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோவோட டாபிக் வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.